பொதுக்காலத்தினுடைய 12வது ஞாயிறு இந்த ஞாயிறு. யோபினுடைய நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
உன் இருமாப்பின் அலைகள் இங்கே நிற்க. யோபு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 38, இறை வார்த்தைகள் 1, 8 முதல் 11 முடிய. ஆண்டவர் சூறாவளி நின்று யோபுக்கு அருளிய பதில். கருப்பை நின்று கடல் உடைப்படுத்து ஓடிய பொழுது அதனை கதவிட்டு அடைத்தவர் யார்? மேகத்தை அதற்கு மேலாடையாக்கி காரிருளை பொதி துணியாக்கி எல்லைகளை நான் அதற்கு குறித்து கதவையும் தாழ்பாளையும் பொருத்தி, இதுவரை வருவாய், இதற்கு மேல் அல்ல, உன் இருமாப்பின் அலைகள் இங்கே நிற்க என்று நான் ஏம்பிய போது எங்கிருந்தாய் நீ? ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 107. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு, என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு, என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு, என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு, என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
சிலர் கப்பலேறி கடல் வழி சென்றன, நீர்த்திரள் மீது வாணிபம் செய்தன. அவர்களும் ஆண்டவரின் செயல்களை கண்டன. ஆழ்கடலில் அவர்தம் வியத்தகு செயல்களை பார்த்தன.
ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு, என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
பழையன கழித்து புதியன புகுந்தன.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 14-17 முடிய. சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்துவின் பேரன்பே எங்களை ஆட்கொள்கின்றது. ஏனெனில் ஒருவர் அனைவருக்காகவும் இறந்தார், அனைவரும் அவரோடு இறந்தனர். இது நமக்கு தெரியும். வாழ்வோர் இனி தங்களுக்கென வாழாமல் தங்களுக்காக இறந்து உயிர் பெற்ற எழுந்தவர்க்காக வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைவருக்காகவும் இறந்தார். ஆகவே இனிமேல் நாங்கள் எவரையும் மனித முறைப்படி மதிப்பு இடுவது இல்லை. முன்பு நாங்கள் கிறிஸ்துவையும் மனித முறைப்படிதான் மதிப்பிட்டோம். ஆனால் இப்போது அவ்வாறு செய்வதில்லை. எனவே ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கின்றார். பழையன கழித்து புதியன புகுந்தன அன்றோ. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 4வது பிரிவு, வார்க்குகள் 35-41 முடிய. ஒரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கறைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகிலே இருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள். வேறு படகுகளும் அவரோடு சென்றன. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உங்களுக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின்பு அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகின்றீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
எல்லாம் அவருக்கு கட்டுப்பட்டதே. எதுவும் அவருக்கு மேற்பட்டது என்று சொல்லுவதற்கு இல்லை. காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படுகின்றன. அவர் ஒருவரே எல்லாம் வல்லவராக இருக்கின்றார். எல்லாருக்கும் அவரே பெரியவராகவும் இருக்கின்றார். அவர் நம்மோடு இருக்க நாம் எதற்கும் அஞ்ச வேண்டியது இல்லை. உடனிருந்த சீடர்கள் அவர் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று எழுப்புகின்றார்கள். அவர் அற்புதங்களை எல்லாம் செய்கின்றவர், அதிசயங்களை செய்கின்றவர், அவரே மிக பெரியவராய் இருக்கின்றார். படைத்தவரும் அவரே, பராமரிப்பவரும் அவரே, ஆள்பவரும் அவரே என்பதையெல்லாம் அறிந்திருந்தும் கூட அவர்களுடைய அறியாமையை வெளிப்படுத்துகின்ற பொழுது அவர் கேட்கின்றார், ஏன் அஞ்சுகின்றீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று சொல்லி. அச்சம் என்பது மடமைதான். ஆண்டவர் உடன் இருக்கும் போது, ஆண்டவர் உடன் இருக்கின்றார் என்பதை அறிந்தும் அறியாமல் இருப்பது உண்மையிலேயே அறிவீனமானதுதான். இந்த நாளிலே நம்மோடு அவர் இருக்கின்றார் என்கின்ற அந்த நல்ல மேலான எண்ணத்தை நாம் பெற்றுக்கொள்ள விழைவோம். அதன் வழியாக நாம் அவரது சாட்சிகளாய் மாறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.